Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு டேஸ்டான சத்தான குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சிகப்பரிசி மாவுல புட்டு எப்படி செய்யறதா பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். புட்டு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா தளப்பலன்னு கொதிக்கணும். நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கு புட்டு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். இன்னைக்கு கடையில் வாங்கின மாவு தான், வீட்டிலேயே செய்யல, கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ஒரு கப்புக்கு புட்டு மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு உதிரியாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்கும்போது ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு கையால் பிசைஞ்சுக்கோங்க. இல்லைன்னா கை வந்து சுற்றும். தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மாவை உதிரியாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்ச மாவை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. வந்து மாவு வந்து இப்போ மாவு வந்து பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இட்லி பானையில் வச்சு தான் அவிக்க போகிறோம். அதுக்கு வந்து தண்ணி வந்து நல்லா தலப்பலான்னு கொதிக்கும் போது தான் நம்ம வந்து புட்டு அவிக்கணும். அதுக்கு தண்ணியில் வந்து இட்லி பானையில் வந்து தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்க, தண்ணி நான் இட்லி பானையில் தண்ணி வச்சுட்டேன். அதனால கொதிக்குது. நல்லா தலப்பலான்னு கொதிக்கட்டும். இட்லி பானையில் தண்ணி கொதிக்கிறதுக்குள்ள நம்ம புட்டுக்கு வேண்டிய பொருளை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு முதல்ல தேங்காய் திருவிக்கலாம். நம்ம தேங்காய் திருவி எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் திருவி ரெடியாக வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து புட்டை அவிச்சு எடுத்துக்கலாம். தெரியுதா? தண்ணி கொதிக்கிற சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ நம்ம புட்டை அவிச்சுக்கலாம். இப்போ இட்லி தட்டை இந்த மாதிரி மேலே வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரே தடியாக சேர்த்துருக்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சு எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான புட்டு ரெடி ஆயிடும். வேகட்டும். பத்து நிமிஷம் ஆயிட்டு திறந்து பார்க்கலாம் எப்படி வெந்துட்டா இல்லையா. பாருங்க, நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நல்லா உதிரி உதிரியாக வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்ச புட்டை இந்த பிளேட்டில் நான் வந்து மாற்றிக்கலாம். எவ்வளோ உதிரி உதிரியாக வெந்திருக்கு பாருங்க. இதில் ஒட்டவே இல்லை, அப்படியே போட்டதெல்லாம் அழகாக உளுந்துருச்சு. நல்லா புட்டு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, செம்ம சூடாகவும் இருக்குது. இப்போ இதில் நம்ம வந்து நீங்கள் உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேணும்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒயிட் சுகர் தான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். இது கூட துருவுன தேங்காய் ஒரு படி சேர்த்துக்கிறேன். இதில் ஃப்ளேவருக்காக ஒரு ஏலக்காயை அப்படியே நுணுக்கி இதை கூட மேலே சேர்த்துட்டு மாவு, தேங்காய், நம்ம சேர்த்துருக்கிற சுகர் எல்லாம் ஒன்று சேர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பார்க்கலாம். செம்ம சூப்பராக இருக்குங்க. அதில் உப்பு, நம்ம சேர்த்துருக்கிற இனிப்பு, தேங்காய் எல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் நல்ல ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான சிகப்பரிசி மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவ்வளோதாங்க இன்னைக்கு வீடியோ. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை Praniprathvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி டேஸ்டான ஹெல்த்தியான ரெசிபியோட உங்களை பார்க்குறேன். டாடா, பாய்.